mk.stalin தலையில் விழுந்த இடி. கூட்டணியில் ஓட்டை போடும் 2 கட்சிகளால் அதிர்ச்சியில் அறிவாலயம். கோடிகளில் டீல் போட களமிறக்கப்பட்ட ரகசிய டீம். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin திமுக கூட்டணி வலுவாக உள்ளது, அத்தனை எளிதில் இந்த கூட்டணியை உள்ள கட்சிகளை யாரும் வெளியில் இழுத்துவிட முடியாது என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் தற்போது திமுக கூட்டணியில் உள்ள கட்சி தலைவர்களை அதிமுக மற்றும் தவெக கட்சியினரை சந்தித்து பேசி வருவது மு.க. ஸ்டாலினுக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்து வருகிறது. குறிப்பாக அதிமுகவை சேர்ந்த மாஜி அமைச்சர் வைகை செல்வன், thirumavalvan ஆகிய இருவரும் சந்தித்து பேசியது திமுக வட்டாரங்களில் பெரும் புயலை ஏற்படுத்தியிருக்கிறது. thirumavalvan திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு அதிமுகவினரை இப்படி வெளிப்படையாக சந்திக்க தொடங்கி இருப்பதுதான் மு.க. ஸ்டாலினுக்கு அச்சத்தை கொடுத்துள்ளது. உண்மையிலேயே திமுக கூட்டணியை விட்டு வெளியேற திட்டம் போடுகிறாரா, இல்லை நம்மிடம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதிகப்படியான தொகுதிகள் என்கிற நெருக்கடிகளை கொடுக்க இந்த சந்திப்புகளை நடத்துகிறாரா என்று மு.க. ஸ்டாலினுக்கு பெருத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அதிமுக கூட்டணியில் பாஜக இருப்பதால் அந்த கூட்டணிக்கு thirumavalvan செல்ல மாட்டார் என்றாலும் கூட ஒருவேளை thirumavalvan திமுக கூட்டணியை விட்டு வெளியேறினால் அதையடுத்து அதிமுக புதிய கூட்டணி உருவாகிவிடுமோ என்கிற அச்சமும் மு.க. ஸ்டாலினுக்கு ஏற்பட்டுள்ளதாம். அதோடு திருமாவளவனை சந்தித்துவிட்டு மீடியாக்களை சந்தித்த வைகை செல்வன், திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்துவிட்டது, இனிமேல் அந்த கூட்டணி சிதறிவிடும், அதற்கான பிள்ளையார் சுழியை போட்டு விடுவோம் என்று வெளிப்படையாக கூறியதால் திமுக வட்டாரத்தை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. அதோடு திமுக கூட்டணியிலிருந்து வெளியே செல்ல திருமாவளவனுக்கு விருப்பம் இல்லை என்றால் வைகை செல்வனை வெளிப்படையாகவே சந்தித்திருக்க மாட்டார். இப்படி வெளிப்படையாகவே சந்தித்திருப்பது மு.க. ஸ்டாலினுக்கு அவர் விடுத்த மிரட்டலாகவே பார்க்கப்படுகிறது. இதேபோல் இன்னொரு பக்கம் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் திமுக கூட்டணியை உடைத்தே தீர்வது என்று களத்தில் இறங்கியிருக்கிறது. இதற்காக ஒரு டீமை களத்தில் இறக்கிவிட்டிருக்கும் விஜய் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளிடத்தில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். குறிப்பாக தற்போது நடத்திய சர்வேயில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 20% ஓட்டுகள் உள்ளது. எங்களது கட்சியில் இதுவரை 1 கோடி உறுப்பினர்கள் சேர்ந்துள்ளார்கள் என்பது போன்று விஷயங்களை முன்வைத்து திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் விஜய். அதோடு அதிகப்படியான தொகுதிகள் தரப்படும், கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் என்றும் அவர் உத்தரவாதம் கொடுத்து வருகிறார். இதன் காரணமாகவே mk.stalin தான் 200 தொகுதிகளில் போட்டியிட்டு மீதமுள்ள 34 தொகுதிகளை மட்டுமே கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுப்பாரேயானால் கண்டிப்பாக திமுக கூட்டணி உடைந்து சிதறும் சூழல் உருவாகி இருக்கிறது. இதனால் தற்போது mk.stalin கூட்டணி கட்சிகள் மனதில் எதிர்க்கட்சிகள் சலசலப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக அவர்களை சமாதானப்படுத்தும் முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்களாம்.
அதற்காகவே திமுகவின் சீனியர்கள் 5 பேரை நியமித்து கூட்டணி கட்சிகளின் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைக்கப்படும். அதனால் யாரும் அவசரப்பட்டு கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டாம் என்றும் அவர்களை தடுத்து நிறுத்தி வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்படி திமுகவை இறங்கி செல்ல தொடங்கி இருப்பதால் அடுத்தபடியாக கூட்டணி கட்சிகள் கூடுதல் தொகுதி மட்டுமின்றி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற ஆப்ஷனையும் முன்வைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் தமிழக அரசியலில் அதிமுக திமுக எந்த கட்சியாக இருந்தாலும் வலுவான கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற முடியாது என்கிற சூழல் ஏற்பட்டுள்ளதால் இப்போது கூட்டணி கட்சிகளின் பிடியில் 2 கட்சிகளுமே சிக்கிக் கொண்டுள்ளன. குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற விஷயத்தில் mk.stalin இதுவரை பிடிவாதமாக இருந்து வருவதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். திமுக கூட்டணி இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், விசிக என்கிற 2 கட்சிகளும் தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற விஷயத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார்கள். இதன் காரணமாக தேர்தல் நெருங்கும் போதும் இதே விவகாரத்தை அவர்கள் முன்வைத்தால் பெரிய அளவில் திரைமறைவில் டீல் போட்டு அவர்களின் வாயை அடைக்கவும் mk.stalin ஒரு ரகசிய பிளான் போட்டுள்ளாராம். அதாவது ஆளுங்கட்சியின் கூட்டணிக்கு செல்லும் மற்ற கட்சிகள் தேர்தல் நிதியாக பெரிய அளவில் தொகையை எதிர்பார்ப்பார்கள். அதற்காக கூட இது போன்ற ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற விஷயத்தை முன்வைப்பார்கள். அதனால் தேர்தல் நெருங்கும் போது அவர்கள் அனைவரையும் அழைத்து இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவும் mk.stalin திட்டமிட்டுள்ளாராம். குறிப்பாக தேர்தல் நிதியாக இதுவரை எந்த ஒரு கட்சியும் அவர்களுக்கு கொடுக்காத மிகப்பெரிய தொகையை கொடுத்து வாயை அடைக்கவும் திட்டமிட்டுள்ளாராம். என்றாலும் அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்த திட்டமிட்டுள்ள திமுக கடைசி வரை அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் உறுதியாக இருந்தால் 500 கோடி 1000 கோடி என்று கொடுத்து அவர்களை அமைதிப்படுத்தவும் திட்டமிட்டுள்ளார்களாம். அந்த அளவுக்கு அதிகாரத்தில் யாருக்கும் பங்கு கொடுத்துவிடக் கூடாது என்பதில் mk.stalin உறுதியாக இருந்து வருவதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, mk.stalin ஆட்சியில் தமிழ்நாடு பின்தங்கிவிட்டதா? PTR Palanivel தியாகராஜனை அலறவிட்ட அன்புமணி. திமுக அமைச்சர் PTR Palanivel Thiagarajan ஏற்கனவே ஒரு தொலைபேசி உரையாடலில் உதயநிதியும் சபரீசனும் ஆண்டுக்கு 30,000 கோடி சேர்த்து வருவதாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். இது அப்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு திமுக தரப்பு எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கவில்லை. மாறாக PTR Palanivel தியாகராஜனின் இலாகாவை மாத்தி அவரை டம்மி ஆக்கினார் mk.stalin. அது மட்டுமல்லாது டாஸ்மாக்கில் நிறைய பணம் கொட்டுவதாக சொல்கிறார்கள். ஆனால் அரசு கஜானாவுக்கு பணமே வரவில்லை. அதோடு 50% டாஸ்மாக் மதுபானங்களின் வருமானத்தையும் அரசு கணக்கில் காட்டவில்லை என்றும் வெளிப்படையாக கூறினார் PTR Palanivel Thiagarajan. இந்த நேரத்தில் தான் சமீபத்தில் சட்டசபையில் டைட்டில் பார்க்குகளை அமைப்பது குறித்து அறிவிக்கும் அதிகாரத்தை தனக்கு அளிக்கவில்லை என்று நேரடியாகவே மு.க. ஸ்டாலினை அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இப்படியான நிலையில் PTR பேசிய இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் anbumani ramadoss மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதாவது ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் அளவுக்கு தமிழ்நாட்டில் தொழில்துறை வளர்ச்சி அடையவில்லை என்று PTR Palanivel Thiagarajan கூறியிருப்பது குறித்து மு.க. ஸ்டாலினுக்கு anbumani ramadoss ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் தொழில்துறை வளர்ச்சி பெறவில்லை, தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய முதலீடுகள் அண்டை மாநிலங்களுக்கு போய்கொண்டிருக்கிறது என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து சுட்டிக்காட்டி வருகிறோம். அதை உறுதி செய்யும் வகையில் தற்போது PTRஇன் பேச்சும் அமைந்திருக்கிறது. அமைச்சரின் இந்த பேச்சு குறித்து முதலமைச்சர் mk.stalin விளக்கமளிக்க வேண்டும் என்றும் anbumani ramadoss நேற்றைய தினம் வலியுறுத்தியிருந்தார். இந்த பரபரப்பான சூழலில் இன்று அது குறித்து அமைச்சர் ptr.palanivel thiyagarajan ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில், தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகனுக்கிடையே மோதல் நடைபெற்று வருகிறது. அதை மடைமாற்றம் செய்யவே anbumani ramadoss நான் பேசியதை வெளியிட்டு வருகிறார். அதோடு தொழிலதிபர் குழுமம் சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் நான் பேசியதை சரியாக கவனிக்க வேண்டும். கடந்த 20-30 ஆண்டுகளாக ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாடுதான் தொழில்துறையில் முன்னிலையில் இருந்தது. மற்ற மாநிலங்கள் பின்தங்கியிருந்தன. ஆனால் கடைசி 20 ஆண்டுகளில் அவர்கள் நம்மை நெருங்கி வருகிறார்கள். சில இடங்களில் மட்டுமே அதிகரித்துள்ளார்கள் என்றுதான் குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் அதை தான் தற்போது அன்புமணி திரித்து வெளியிட்டிருக்கிறார் என்று கூறியுள்ள ptr.palanivel thiyagarajan, 2019-20 ஆண்டுகளில் தமிழக சட்டசபையில் உரையாற்றும் போது பல அமைச்சர்களுக்கு இந்த கருத்துக்களை தெரிவித்தார்கள். குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் தான் தொழில்துறையில் தமிழகம் பின்தங்கிவிட்டதாக நான் கூறியிருந்தேன். அதோடு இந்தியாவின் ஒட்டுமொத்த உற்பத்தியில் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு 11% இருந்தது. இப்போது அது 9% மாறியுள்ளது. ஆனால் ஆந்திராவில் 4% 6% உயர்ந்திருக்கிறது. அதை முன்வைத்துதான் தொழில்துறையில் தமிழ்நாடு சரியாக கவனம் செலுத்தவில்லை என்று சுட்டிக்காட்டினேன். அதோடு தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கடந்த 4 ஆண்டுகளில் தொழில்துறையில் சிறப்பான வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்தியாவின் ஒட்டுமொத்த உற்பத்தியில் தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் 15% உற்பத்தி அதிகரித்துள்ளது. குறிப்பாக எலக்ட்ரானிக் உற்பத்தியில் தமிழகம் முதலிடம் வகிக்கிறது. இந்தியாவிலேயே வேகமாக வளரும் ஒரு மாநிலமாக இருக்கிறது என்று கூறியுள்ளார். அதாவது mk.stalin கூறி வருவது போன்று தற்போது PTR Palanivel தியாகராஜனும் தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலம் என்பது போன்று அதற்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஆனால் இதற்கான எந்த புள்ளி விவர ஆதாரங்களையும் அவர் வெளியிடவில்லை. வாய்மொழியாக மட்டுமே mk.stalin பாணியில் இப்படி ஒரு பில்டப் செய்தியை வெளியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மு.க. ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுத்த nayinar nagenthiran. வருகிற ஜூன் 22ஆம் தேதி madurai யில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. இதை திமுகவின் அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்ட பலரும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். சிலர் முருகனுக்கு விழா எடுக்கிறோம் என்பதின் பெயரில் அரசியல் செய்வதாகவும் சொல்லி வருகிறார்கள். அதோடு தமிழ்நாட்டில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டில் யோகி ஆதித்யநாத்தும் பவன் கல்யாணும் எதற்காக கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கேள்வி விடுக்கிறார்கள். இந்த நிலையில் இது குறித்து பாஜகவின் மாநில தலைவர் nayinar nagenthiran ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுகையில், முருக பக்தர்கள் மாநாட்டில் இந்து முன்னணியினர், பாஜகவினர் மட்டுமின்றி மற்ற கட்சியில் உள்ள முருக பக்தர்களும் தாராளமாக கலந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது ஒரு ஆன்மீக மாநாடு.
மேலும் வட இந்தியாவை போன்று தமிழ்நாட்டிலும் ஆன்மீக நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதிக்க கூடாது என்று சிலர் கூறி வருகிறார்கள். நான் கேட்கிறேன், தமிழ் கடவுள் முருகன் மாநாட்டை தமிழ்நாட்டில் நடத்தாமல் வட இந்தியாவில் நடத்த முடியும் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் nayinar nagenthiran, இந்த மாநாடு அரசியல் ஆதாயத்திற்காக நடைபெறவில்லை, முருக பக்தர்களை ஒன்றிணைக்கும் முயற்சியாகவே நடைபெறப் போகிறது. ஆனால் திமுகவுக்கு இந்த மாநாடு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பழனியில் நடைபெற்ற முத்தமிழ் முருகன் மாநாட்டில் முதலமைச்சர் mk.stalin கலந்து கொள்ளாதது முருக பக்தர்கள் மத்தியில் அவர் மீது அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்த நேரத்தில் madurai யில் நடைபெறும் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கும் காவல்துறை மூலம் ஏகப்பட்ட தடை உத்தரவுகளை போட்டிருப்பது இன்னும் அவர் மீதான அதிருப்தியை அதிகப்படுத்தியுள்ளது. அதனால் முதலமைச்சர் mk.stalin தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் 5 லட்சம் முருக பக்தர்களின் எதிர்ப்புக்கும் அவர் ஆளாக நேரிடும் என்று எச்சரித்திருக்கிறார் nayinar nagenthiran.